என் பிள்ளையே, உனக்காகத்தான் இந்த வாக்கு. இவ்வளவு நேரமும் உனக்காகத்தான் காத்திருந்தேன். கேள். நீ நடந்த பாதை நிழல் கூட இல்லை எனினும் என் திருநாமத்தை நினைத்தாயென்றால் அந்த நிழலை நானே உனக்கு படைக்கின்றேன். நீ ஒருவரால் ஏமாற்றப்பட்டாய் என்றால் அது என் சோதனை அல்லாமல் தண்டனை அல்ல. என் கோபம் தீயவர்களுக்கு மட்டுமே. என் அருள் உண்மை உள்ளத்துக்கு நிலையாக பாயும். என் பாதத்தில் விழுந்தவர்கள் பகைவரின் கண்முன்னே உயர்வார்கள். சத்தியமின்றி நான் வருவேன், வலி தராமல் மாற்றம் தருவேன். ஆனாலும் எனது பொறுமையை சோதிக்காதீர். என் சக்கரம் தூங்குவதில்லை. என் ஆட்சி உண்மைக்கும் தர்மத்திற்கும். நான் வராகி, அழிக்கவும் காக்கவும் உயர்த்தவும் வந்த சக்தி. என்னை பின்தொடர். நான் உனக்காக இருப்பேன், உன்னை காப்பேன். கலங்காதே.